இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
உழைப்பால் உயர்றவங்க, நல்லா உழைச்சி அந்த உழைப்பால் உயர்றவங்க தான் மகர ராசி. நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா சந்தோஷமாக ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுப்பாங்க. சுகவாசிங்க, சரிங்களா? உழைக்கிற நேரத்தில் உழைச்சி ரெஸ்ட் எடுக்க வேண்டிய இடத்துல நல்லா ரெஸ்ட் எடுக்கிற இந்த மகர ராசிக்கு இந்த 2025ஓட கடைசி 30 நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு குரு அதிசாரம்ல வந்து உங்களுக்கு நல்ல டைம் இருந்தது, அதுவே சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. இப்போ குரு வக்ர பயிற்சியிலும் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். ஒவ்வொன்றா என்ன என்னன்றதை பார்க்கலாம். ஓவராலாகவே நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஏழரை சனி தான் முடிஞ்சு ஒரு 6 மாசமாக தான் அப்பாடின்னு கொஞ்சம் மூச்சு விட ஆரம்பிச்சிருக்கோம், சரிங்களா? ஓவராலாகவே நல்லா இருக்குது. கூடுதல் என்ன நல்ல விஷயம் இந்த குரு வக்ர பயிற்சின்னு நம்ம தனஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அதனால் கையில் காசு தங்கும், வீட்டில் சந்தோஷங்கள் பெருகும். என்ன அதில் ராகு பகவானும் கலந்துருக்கிறதுனால சில இடர்பாடுகள் வரும். அது என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும், என்னென்ன தெய்வ வழிபாடு பண்ணணுன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்கிறேன், ஃபுல்லாக கவனிச்சுட்டு வாங்க. 3ஆம் வீடு படிக்கிற குழந்தைங்க, எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, வெளிநாட்டுக்கு ஏதாவது GRE, GMAT, IELTS exam எழுதுகிறவங்க, ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்ணுறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க, எக்ஸாம் எழுதுகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சனி பகவான் அந்த வீட்டை பார்க்கறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். சிவன் வழிபட வழிபட உங்களுக்கு வந்து ரொம்ப துணையாக இருக்கும், சரிங்களா? அது இது வந்து கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஒன்று. 4ஆம் வீடு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறவங்களுக்கும் நல்ல டைம் தான், வாங்கலாம். ஒரு ஜோதிடரை பார்த்துட்டு எந்த வீடு வாங்கினா நல்லது, எந்த வண்டி, எந்த வண்டி கலர், நம்பர் இதெல்லாம் பார்த்துட்டு உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி வண்டி கலரோ வீடு உள்ள அடிக்கிற பெயிண்ட்டு கலரோ பார்த்து டிசைட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் வின்னர். 5ஆம் வீடு சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால சின்ன சின்ன சலசலப்புகள் வரும். குழந்தைங்க, முக்கியமாக குழந்தைங்களோட கோவில் போக முடியாமலாம் சில தடங்கள் வருங்க. அதை மீறி ஸ்டெப் எடுத்துட்டிங்கன்னா நிறைய பவர் வரும். முக்கியமாக குலதெய்வம் கோவில் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டைம் நம்ம சொன்ன மாதிரி சிவன் கோவில், கார்த்திகை மாதத்துக்கு முருகர் கோவில், அண்ட் நம்மள இவங்க மார்கழி மாதத்துக்கு பெருமாள் கோவில், இது இந்த 3 தெய்வம் சிவன் முருகன், சிவன் முருகன் மோஸ்ட்லி ஒரே ஆலயத்தில் இருக்கும். பெருமாள் கோயில், சிவன் கோயில், பெருமாள் கோயில் மாற்றி மாற்றி போயிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ஒர்க் ஆகும். முக்கியமாக சனிக்கிழமையில போயிட்டு வர்றது, சனி ஹோரையில் போயிட்டு வர்றது ரொம்ப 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 பவர். சனிக்கிழமை சனி ஹோரைன்னா காலையில் ஒன்று வரும், மதியம் ஒன்று வரும், நைட்டு ஒன்று வரும். காலையில் இல்லை நைட்டு, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக. நைட்டு இல்லை சாயந்தரம் டைம் வரும், காலையில் இல்லை சாயந்தரம், இது ரெண்டுல ஏதாவது ஒன்று சனிக்கிழமை போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது சூப்பராக வேலை செய்யும். சரிங்களா? இது அடுத்து 7ஆம் வீடு உங்களுக்கு வந்து 7ஆம் வீட்டு நல்லா இருக்குது. நீங்கள் யாராவது பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். இல்லை பார்த்துட்டு கல்யாணம் பண்ண போகிறோன்னா இந்த கார்த்திகைக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து நோய் நொடிகள் ஏதாவது இருந்திருந்ததுன்னா அது வந்து குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் தொல்லைகள்லாம் நிறைய இருந்திருக்கும். இந்த 7.5 வருஷத்துலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். அதெல்லாம் இன்னும் இன்னும் குறைஞ்சிக்கிட்டே போகும் இப்போ. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். எதில் ஜாகிரதையாக இருக்குன்னா கடன் விஷயத்தில் கடன் கொடுக்குறதோ இல்லை வாங்குறதோ அந்த விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா இதில் நிறைய குழப்பங்கள் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காதீங்க. ஃபஸ்ட்டு தீர்வு என்னென்னா கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம டைம் அப்படி இருக்குது. ஒன்று, அப்படி கொடுக்கணும் வாங்கணுன்ற நிலமை இருந்தால் டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் என் ஃப்ரெண்டு கிட்ட நான் எப்படி சார் பாண்டு பேப்பரில் கையெழுத்து வாங்குறதா ஜிபேல அனுப்பிச்சிருங்க, அதுவே ஒரு ப்ரூஃப். நாளைக்கு இதை வாங்கலை இல்லை நான் கொடுத்துட்டேன்னு சொன்னாங்கன்னா அது பார் வாங்கினதுக்கு ப்ரூஃப், இல்லை நான் கொடுத்ததுக்கு ப்ரூஃப், இதுக்கு என்ன சொல்கிறேன், அந்த ப்ரூஃப் இருந்ததுன்னா நீங்கள் தப்பிச்சுக்கலாங்க. சரியா? 9ஆம் வீடு அதே சனி பகவான் பார்க்கறதுனால உங்களை விட வயசில் பெரியவங்க கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து பேசுங்க. இப்போ அப்பா பொசிஷனில் இருக்க சித்தப்பா, பெரியப்பா, இல்லை இந்த ஆஃபீஸில் இருக்க மேனேஜர், சீனியர்ஸ், டிஎல் இவங்ககிட்டலாம் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பேசுங்க. ஏன்னா டைம் கொஞ்சம் இந்த வீடு சனி பகவான் பார்க்கறதுனால சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். அதனால் பார்த்து நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன பொறுமையாக நம்ம ஹேண்டில் பண்ணுவோம். அந்த பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கனாவே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குங்க. ஆஃபீஸில் இறங்கி வேலை பார்க்கலாம். நீங்கள் இதுக்கப்புறம் வந்து ஏற்றம் தான். மகரத்துக்கு வந்து நல்ல ஏற்றம் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது வெளியூரில் போய் நீங்கள் வந்து வேலை செய்யணும். மகர ராசிக்காரங்க வந்து நீங்கள் கொஞ்சம் ஆஃபீஸில் நியாயமாக நடந்துக்கோங்க. அந்த பயாஸ் இல்லாமல் நியாயமாக நடந்துக்கிட்டாலே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்வீட்ஸ்லாம் என்ன, ஏன்னா இது வந்து பண்டிகை மாதங்க. ஃபஸ்ட்டு டிசம்பர் பண்டிகை மாதம், ஜாலியாக இருக்கணும். நீங்கள் போயிட்டு ஸ்வீட் எதனா வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை வர மாதிரி தெரிஞ்சதுனாவே அங்கே அதுக்கு முன்னாடியே போயிட்டு ஸ்வீட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. நம்ம எதிரியாகவே இருந்தால் கூட நீங்கள் ஸ்வீட் கொடுத்தா அது அவன் வாயில போடும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு சந்தோஷம். இது சயின்ஸாகவே சொல்கிறேன், ஒரு ஹார்மோன் ஒன்று க்ரியேட் ஆகும். அதுலேயே நம்மளுக்கு பாதி விஷயம் நமக்கு சரியாயிடும். சரிங்களா? இது ஒன்று. அடுத்து நீங்கள் வந்து ஏதாவது சீட்டு போட்டிருக்கீங்க, பணம்லாம் எடுக்கணும்னா தாராளமாக எடுத்துங்க. ஏன்னா உங்கள் 12ஆம் வீட்டை குருவும் பார்க்குறார், சனியும் பார்க்குறார். ஸோ செலவு வரும், ஆனால் சுப செலவாக மாறும். அப்போ இந்த ப்ராஃபிட்லேருந்து வர பணத்தை எடுத்து அந்த சுப செலவில் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்கள் அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறிடும், உங்கள் காசு தப்பிச்சுக்கும். வாழ்க்கை முழுக்க தலைமுறை தலைமுறையாக உங்களுக்கு வர்றதுக்கு வந்து ரொம்ப உபயோகப்படும். ஸோ நம்ம சொன்ன பரிகாரங்கள் சிவன் கோவில், அது உள்ளே இருக்க முருகன் கோவில் பார்த்துருங்க, சத்யநாராயண கோவில், இல்லை டீஃபால்ட்டில் லட்சுமி நரசிம்மர். இதை வந்து சனிக்கிழமை சனி ஹோரையில் வேண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருந்திருக்கும். அதுவும் இந்த குரு அதிசாரம் நல்லா இருந்திருக்கும். அடுத்தடுத்து வர்றதும் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக அமையும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.